வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இருக்கிற இடம் வந்து பார்த்தோம் அப்படின்னா கோபி அங்கேருந்து பவானி போகிற வழியில் கள்ளிப்பட்டி தண்ணீர் பந்தல் 4 ரோட்டு வந்து கடைசியில் இருக்கும், கொளத்துக்காடு அங்கே இருக்கும். இங்கே வந்து வாழை மரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கண்டிஷனில் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு இந்த வாழை எடுத்துக்கலாம். சருகு பிரச்சனை வந்து ஏறிடுச்சு, புடை வந்துட்டுருக்கு, பார்த்தா தெரியும், கீழே தெரியுதுங்களா, அந்த போட்டை வந்துட்டு இருக்குது. ஆனால் இலை வந்து 1 2 3 4 ஒரு 5 6 இலை தான் இருக்குது. ஒரு 10 இலை வரைக்கும் இருக்கணும். இருந்தால் தான் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும், வெயிட்டு வரும். 10 இலையாவது இருக்கணும், 8 இலை 10 இலை. 4 5 3 தான் இருக்குது. இது ஒரு டேஞ்சருங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஆர்கானிக் மூலிமா இன்ஜெக்ஷன் பண்ணுறது கேட்டிருக்காங்க. இப்போ பண்ண போகிறோம். எல்லாமே வந்து ஈன்ற ஸ்டேஜ், நிறைய ஈனலை. இதெல்லாம் இப்படி தான் இருக்குது. இப்போ அது போட வந்திருக்கு. இப்போ இது போட எஞ்சிருக்கு. ஸோ இதை நம்ம ஃபாலோ பண்ணுறோம். இந்த ஃபீல்டில் ஒரு 1.5 2 ஏக்கர் பக்கம் வருதுன்னு நினைக்கிறேன். ஒரு 5 ஷீப் வரைக்கும் வந்திருக்கு, முன்னாடி வந்தது. இப்போ இது போட வர்றதுக்காக நம்ம ஊசி போட போகிறோம். எல்லாமே ஈக்குவலாக போட வரும், சரு கண்ட்ரோல் ஆகும்.